அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன், அப்பொழுது நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
தியானம்.
அன்பான தேவனுடைய பரிசுத்த ஜனமே, தியத்தீரா சபையில் யேசபேலை கட்டில் கிடையாக்கி அவளோட பாவம் செய்தவர்களை உபத்திரவத்துக்குள் தள்ளுவதோடு தேவன் நின்று விடுவதில்லை. யேசபேலின் பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன் என்கிறார் நம் அன்பின் ஆண்டவர் இயேசு. அவள் மட்டுமல்ல, அவளுடைய இரண்டாவது சந்ததியையும் கோபாக்கினைக்குள்ளாக்குவதாக தேவன் எச்சரிக்கிறார். விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் தேவனை பகைக்கிறார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் வேதாகமம் இவ்வாறு சொல்கிறது: எனக்கு இணையாக வைக்க வெள்ளியாலான தெய்வங்களையும் பொன்னாலான தெய்வங்களையும் உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 23வது வசனம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 4 மற்றும் 5வது வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளே, தியத்தீரா சபையானது ரோம கத்தோலிக்க சபைக்கு முன் அடையாளமானது என்று ஆவிக்குரிய மண்டலத்தில் சொல்லப்படுகிறது என்பதை அறிவோம். ரோம கத்தோலிக்க சபையிலிருந்து பல காலங்களாக பிரிந்து சென்ற சபைகளையே தியத்தீரா சபையின் பிள்ளைகளாக தேவன் கூறுகிறார். கடைசி காலத்தில் வெளிப்படும் போலியானதும் அந்தி கிறிஸ்துவின் சபையானதுமான லவோதிக்கேயா சபையை அன்பின் ஆண்டவர் மேலும் ரகசியம் மகாபாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் எனும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனம் என்று அறிவிக்கிறார். ஆகையால் யேசபேலின் பிள்ளைகளாகிய அகசியா, யோராம், அத்தாலியாள் ஆகியோரை மட்டும் குறிப்பிடாமல் தீர்க்க தரிசனமாக தியத்தீரா சபையிலிருந்து பிறந்த சீர்திருத்த சபை, லுத்தரன் சபை, ஆங்கிலிக்கன் சபை, மெத்தடிஸ்ட் சபை ஆகியோரை குறிப்பிடுவதாக எடுத்துக்கொள்ளலாம். யேசபேலின் அருவருப்பான விக்கிரக ஆராதனைகளுக்கு அடுத்த உபதேசங்களை இச்சபைகளும் பின்பற்றுகிறபடியால் இவைகளையும் தேவன் தண்டிப்பார் என்று அறிவிக்கப்படுகிறோம். கடைசி நாட்களிலே உலகத்தில் உள்ள எல்லா சபைகளும் ஒன்றோடொன்று இணைந்து ஐக்கிய சபை உருவாகி செயல்பட துவங்கியுள்ளது. போப் ஜான் அவர்களின் முயற்சியினால் ஏற்பட்ட இந்த ஐக்கியம் தொடர்ந்து பலனடைந்து கொண்டிருப்பதை இன்றைய நாட்களில் காண்கிறோம். கர்த்தராகிய இயேசு தமது ரகசிய வருகையில் மணவாளனாக வரும்பொழுது பரிசுத்த புதிய சிலை மணவாட்டி சபை மட்டுமே ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். போலியான கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பானது அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனால் அவனுக்கு கொடுக்கப்படும் வாதைகளாகிய உபத்திரவங்களுக்குள்ளாகி சாத்தானின் கள்ளை சபையாகி கர்த்தருடைய ரகசிய வருகை முற்றிலும் அறியாத சபையாகிவிடும். சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12வது வசனம். கள்ள சபைகள் எல்லாம் அந்தி கிறிஸ்துவின் மணவாட்டி சபையாக செயல்பட போகிறது என்பதை வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் 17ஆம் அதிகாரத்தில் தெளிவாக தேவ ஆவியானவரால் எழுதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தியத்தீரா சபையை தேவாதி தேவன் 3 நிலைகளில் நியாயந்தீர்க்கப் போகிறார். இச்சபையின் வெளிப்படையான கிரியைகளின் அடிப்படையில் மட்டுமல்ல, சபை விசுவாசிகளின் உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் நோக்கி நியாயந்தீர்ப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். சபையின் பிள்ளைகள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை விட எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதில் தேவன் கரிசனையுள்ளவராய் இருக்கிறார். அன்பின் ஆண்டவர் இயேசு சபை மக்களின் உள்ளான சிந்தனைகளை அறிந்தவராய் இருக்கிறார். நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். சங்கீத புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9வது வசனம். உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதி. எரேமியா 11ஆம் அதிகாரம் 20வது வசனம். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். ரோமர் 8ஆம் அதிகாரம் 27வது வசனம். மேற்காணும் கர்த்தருடைய திவ்ய வசனங்கள் எல்லாம் நம்முடைய தேவன் இருதயங்களையும் நினைவுகளையும் அறிந்தவராய் இருக்கிறார் என்பதை போதிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 23 இறுதியில் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படி பலனளிப்பேன் என்று நாம் அருமை இரட்சகர் சொல்லும்போது கர்த்தருடைய பார்வையெல்லாம் நிருபத்தை பெற்றுக்கொள்ளும் அச்சபையின் தூதனாகிய அப்போஸ்தலனிடமிருந்து சபையின் தனிப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியிடம் சொல்வதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மனுஷகுமாரன் நம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவனின் கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். ரோமர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். நம்முடைய கிரியைகள் நம்மை ரட்சிப்பதில்லை என்றாலும் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம்.